வணக்கம். முக்கிய செய்திகள். வெட்டிவேர் முந்திரி வியாபாரம் ஆசை வார்த்தை கூறி ரூபாய் 51 லட்சம் அபேஸ். கடலூர் பெண்ணை சுற்றி வளைத்த போலீஸ். விரிவாக பார்க்கலாம். வெட்டிவேர் முந்திரி வியாபாரம் செய்யலாம் என ஆசை வார்த்தை கூறி ரூபாய் 51 லட்சத்தை அபேஸ் செய்த பெண்ணை கடலூர் குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். கடலூர் முதுநகரை சேர்ந்தவர் உமாராணி, வயது 45. இவரது கணவர் வேல்முருகன் சிங்கப்பூரில் எலக்ட்ரிஷியன் வேலை செய்து வந்தார். அந்த வேலையை விட்டுவிட்டு தற்போது மீன்பிடி தொழில் செய்து வருகிறார். இந்நிலையில் திருச்சோபுரத்தில் இரத்த பரிசோதனை லேப் நடத்தி வரும் அனிதா என்பவருக்கும் உமாராணிக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அப்போது தனது கணவர் சம்பாதித்த பணத்தை உமாராணி வைத்திருப்பதை தெரிந்து கொண்ட அனிதா அவரது மாமா நடராஜன் மகன் சுந்தர் வெட்டிவேர் முந்திரி வியாபாரம் செய்து வருவதாகவும், மேலும் லேப் விரிவாக்கத்திற்கு பணத்தை கொடுத்தால் பார்ட்னராக சேர்த்து அதிக லாபம் கிடைக்கும் என கூறியிருக்கிறார். இதனை நம்பி 8 தவணைகளில் ரூபாய் 51,50,000 கொடுத்துள்ளார் உமாராணி. பணத்தை பெற்றுக்கொண்ட அனிதா தன்னிடம் சொன்னபடி செய்யாமலும் வாங்கிய பணத்தை கொடுக்காமலும் ஏமாற்றி வருவதாக உமாராணி புகார் அளித்துள்ளார். மேலும் பணம் கேட்டு அனிதா வீட்டுக்கு சென்றபோது பணத்தை கொடுக்க முடியாது என கூறி மிரட்டி வருவதாகவும் இது குறித்து நடவடிக்கை எடுக்குமாறு அந்த புகாரில் தெரிவித்துள்ளார். இதையடுத்து அனிதா மீது கடலூர் மாவட்ட குற்றப்பிரிவில் 3 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் உத்தரவின் பேரில் மாவட்ட குற்றப்பிரிவு துணை காவல் கண்காணிப்பாளர் ஜெயச்சந்திரன் மேற்பார்வையில் குற்றப்பிரிவு குருமூர்த்தி, உதவி ஆய்வாளர் லிடியா மற்றும் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். மேலும் வழக்கில் சம்பந்தப்பட்ட அனிதா என்பவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர் செய்து சிறையில் அடைத்தனர். நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.